Kannedhirey Thondrinal.
அந்த ஆளு போன வேகத்தை பார்த்தா தான் முடிவை மாத்திக்கிற மாதிரி தெரியல சக்தி. அவர் பேச்ச கேட்டு உன்னை ஊர்ல வளர்த்ததுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. கூடவே இருந்திருந்தா கூட அவருக்கு உன் மேல கொஞ்சமாவது பாசம் இருந்திருக்கும். விலகியே இருந்ததுதான் வெறுப்ப வளர்த்து விட்டுடுச்சு.
எனக்கு அப்பா கிட்ட இருந்து பாசம் கிடைக்குங்கிற நம்பிக்கையே போயிடுச்சுமா. பெத்த அப்பாவுக்கு பிடிக்காம ஒரு பொண்ணு வாழ்றது நரகம்மா. இந்த வேதனைக்கு பதிலா நான் செத்து போய்.
அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத பாப்பா, அதெல்லாம் தாங்கிக்கிற தெம்பு எனக்கு இல்ல. வாழ்க்கையில இது வரைக்கும் நீ எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்க. அதே மாதிரி இதையும் தாண்டி போயிடுவோம்னு நினைச்சுக்க. மனச தளர விடாம தைரியமா இரு.
எப்படிமா தைரியமா இருக்கிறது?
உனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சும் இப்படி ஒரு கொடுமை நடக்க நான் விட்டுடுவேனாமா? என் உயிரே போனாலும் சரி, இந்த கல்யாணத்துல இருந்து உன்னை காப்பாத்த வேண்டியது என் கடமைமா. எழுந்துரு, ஒரு நிமிஷம் இருமா, நான் வரேன்.
இப்ப எதுக்குமா உண்டியல உடைச்சு அதுல இருக்கிற பணத்தெல்லாம் எடுக்கிற?
இதுல எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த நரகத்துல இருந்து தப்பிக்க இதுல இருக்கிற காசு போதும்.
என்னம்மா சொல்ற? என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்றியா?
ஆமாமா, நமக்கு வேற வழி இல்ல. நீ ராமேஸ்வரத்துக்கு போ. அங்க நான் ஒரு வீட்ல வேலை பார்த்தேன். அவங்களோட அட்ரஸ் இதுல இருக்கு. முதலாளி அம்மா ரொம்ப தங்கமானவங்க. அவங்களுக்கு என்ன ரொம்ப புடிச்சு போய் அவங்க என்ன கூடவே வர சொன்னாங்க. அவ்வளவு தூரம் வர முடியாதுமான்னு சொல்லிட்டேன். இப்ப நான் உங்ககிட்ட விஷயத்த சொல்லிடுறேன். நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
இல்லம்மா, நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். அப்பாவுக்கும் அவர் வார்த்தையை மீறி போக மாட்டேன்னு சொல்லி உங்க மேல சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க. அது எப்படிம்மா என்னால மீற முடியும்?
நான் மட்டும் என்ன விருப்பப்பட்டா உன்னை அனுப்ப போறேன். என் மனசு படுற வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும். அவருக்கு நீ செஞ்சு கொடுத்த சத்தியத்தால உன் வாழ்க்கை பலியாகும்னா அப்படி ஒரு சத்தியத்தை தூக்கி போடுறதுல தப்பே இல்லம்மா. தயவு செஞ்சு நீ அங்க போய் நிம்மதியாயிரு. ம், புடி.
என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்பி வைக்கணும்னு நீ முடிவே பண்ணிட்டியா? எனக்கு இதுல சம்மதமே இல்லம்மா. அப்பாவோட கடனை அடைக்கிறதுக்காகவாது நான் பிறந்தது உபயோகமா இருக்கட்டும்மா. அப்பா சொன்னதை கேட்டு நடந்துகிட்டாவது அவருக்கு என்ன பிடிக்கும்ல.
ஏய், பைத்திய மாதிரி பேசாத. நீ இப்படி தியாகத்தை பண்ணி அவரோட கடனை கட்டுறதுக்கு அவர் என்ன நல்ல விஷயத்துக்கா கடன் பட்டாரு? இந்த வீடு போனா போயிட்டு போகுது, அதுக்காக உன் வாழ்க்கைய அடமானம் வைக்க சொல்றியா? நீ என் கூட இருக்கிறத விட எங்கேயாவது சந்தோஷமா இருக்கிறதா எனக்கு முக்கியம். நீ அங்க போனா நல்லா இருப்பியான்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த ஆளோட தொல்லை இல்லாம நீ அங்க நிம்மதியா இருப்ப. எத பத்தியும் யோசிக்காம கிளம்புமா.
அம்மா வேண்டாம்மா.
நேரமாச்சுமா, கிளம்பு. உங்க அப்பா குடிச்சிட்டு எங்க சுத்திக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. அவர் இல்லாதது நல்லதா போச்சு. வீட்டுக்கு அவர் திரும்பி வர்றதுக்குள்ள நீ கிளம்புமா. ம், கிளம்புமா.
அம்மா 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 பிளீஸ்மா, நான் சொல்றத கேளுங்கம்மா, பிளீஸ்மா.
நான் சொல்றத நீ கேளுமா. நீ இங்க இருக்காத, வேணாமா சக்தி.
அம்மா இல்லம்மா, அப்பாக்கு தெரிஞ்சதுன்னா நான்.
சக்தி, தயவு செஞ்சு கிளம்புமா. வா
அம்மா அம்மா வேண்டாம்மா, அம்மா பிளீஸ்மா.
வாமா சக்தி.
அம்மா
எனக்கு தெரியும்டி, ஆத்தாவும் பொண்ணு இந்த மாதிரி ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணுவீங்கன்னு. அதனாலதான் இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கேன். என் கணக்கு மிஸ் ஆகலல்ல?
அப்பா அது வந்து
ஏய், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நீ இந்த ஊரை விட்டு ஓடிட்டா உன் கல்யாணம் நின்னு போயிடுன்னு உன் அம்மா தானே சொல்லி கொடுத்தா. நீங்களா சூழ்நிலைக்காக திருட்டுத்தனம் பண்றவங்க. ஆனா நான் பிறந்ததுல இருந்து அப்படிதான். நீங்களே இவ்வளவு யோசிக்கும் போது நான் எவ்வளவு யோசிப்பேன்? ஆ, என் கணக்கு எப்பவுமே தப்பா போகாது.
அப்பா இல்லப்பா, நான் அப்படி.
நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் சாக்கடையை தேடி ஓடுற மாதிரிதான் இந்த உன் புத்தியும். உன்னையும் ஒரு ஆளா மதிச்சு ஊரையெல்லாம் கூட்டி பந்தி போட்டு கெட்டி மேளம் குட்டி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன் பாரு. என்ன சொல்லணும்?
இல்லப்பா, அந்த ஆளை பார்க்கவே நல்லவ மாதிரி தெரியலப்பா.
ஓ, உனக்கு சக்தின்னு மட்டும்தானே பேரை வச்சேன், பார்த்ததுமே கண்டுபிடிக்கிற மாதிரி உன் கண்ணுக்கு அவ்வளோ பெரிய சக்தி வந்துருச்சோ? ஒருத்தரை பார்த்ததுமே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கண்டுபிடிச்சிருவீங்களோ?
அவர் பேசினதை வச்சுதான் அப்படி சொல்ற. எனக்கு அவரை பிடிக்கலப்பா.
அப்படியே கன்னத்துல ஒண்ணு போட்டனா நீ எலிசபெத் மகாராணி பாரு, உனக்கு அப்படியே வெளிநாட்டுல இருந்து வர வெள்ளக்கார தொடதான் வேணுமோ? தொடப்ப கட்டைக்கு பட்டு கொஞ்சம் கேக்குதா? என்னையும் மீறி இந்த வீட்டை விட்டு நீ எப்படி ஓடுறேன்னு நானும் பாக்குறேன். வீட்டை விட்டு ஓடுறல, உள்ள போடி, ஓடுகாலி கழுத போ.
எனக்கு எனக்கு வேண்டாங்க, அவளை விட்டுருங்க. எனக்கு ஐயோ சக்தி, ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? இவளை இப்படி சித்திரவதை பண்றதுக்கு பதிலா எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டு நீங்க நிம்மதியா இருங்க.
ஏய் சீ, வாய் மூடு. நீ எல்லாம் என் பொண்டாட்டின்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்குடி. இவளை வச்சு என் கடன் அடைக்கிறதுக்கு அந்த கடவுளே ஒரு வழி காட்டிருக்காண்டி, அது பொறுக்கலையா உனக்கு? எனக்கு நல்லது நடக்க கூடாதுன்னு ரெண்டு பேரும் வரிஞ்சு கட்டி நிக்கிறீங்களா?
இப்படி பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையாயா? உன்னோட கடனை நீ உழைச்சு கட்டு, இவளை ஏன் பலிகடா ஆக்குற?
என்னடி மரியாதை குறையுது? ஓவரா வாயாட சாகடிச்சிருவேன்டி.
அம்மாவை அடிக்காதீங்கப்பா.
ஏய், அப்படி தாண்டி அடிப்பேன். என் வார்த்தையை மீறினா இப்படியும் அடிப்பேன், அதுக்கு மேலேயும் அடிப்பேன். நான் மனுஷனா இருக்கிறதும் மிருகமா மாறுறதும் உங்க கையில தான் இருக்கு. மரியாதையா நீங்க ரெண்டு பேரும் அடங்கி ஒடங்கி வீட்டுக்குள்ளேயே இருங்க. திரும்ப ஏதாவது திட்டம் கிட்டம் தீட்டினீங்க அவ்வளவுதான். உங்க ரெண்டு பேரையும் கொளுத்தி விட்டுட்டு கேஸ் வடிச்சு செதறி போயிட்டீங்கன்னு நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
உனக்கு இந்த ஜென்மத்துல விடிவு காலமே கிடைக்காது போல இருக்கே. என் வயித்துல பிறந்த பாவத்துக்கு நீ இன்னும் என்னெல்லாம் அனுபவிக்க போறியோ தெரியலையே.
ஆ சரி, ஆ இத பிடிங்க.
அண்ணி, சிவா கிளம்பிட்டானா?
ஆ இன்னும் இல்ல ருத்ரா, ஆ, இப்ப வந்துருவான்.
அதோ சிவா.
ம். ஏன் ருத்ரா சிரிக்கிற?
சிவாக்கு விசா ஆபீஸ்ல பன்னெண்டு மணிக்கு இன்டர்வியூ. இப்ப கிளம்புனா கரெக்டா இருக்கும்னு நினைச்சேன். அதுக்கேத்த மாதிரி வந்து நிக்கிறான். That's Siva.
இந்த பிளானிங் எல்லாம் நீங்க எனக்கு கற்றுக் கொடுத்தது தான் அத்தை.
அது சரி, நீ ஏன் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்க?
உங்களுக்கே தெரியும், உலகம் முழுக்க நம்ம கம்பெனியோட பிரசன்ஸ் இருக்கணுங்கிறது என்னோட ரொம்ப நாள் கனவு. அதுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க போறேன். அமெரிக்கன் கம்பெனியோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ளைட் டிக்கெட்டும் பிளாக் பண்ணிட்டேன். வீசா கிடைச்சதும் உடனே கிளம்பிடலாம். அந்த கிளைண்ட்டுக்கு என் ப்ரெசன்டேஷன் பிடிக்கணும், நம்மளோட ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ண அவங்க ஒத்துக்கணும். இதெல்லாம் நல்லபடியாக முடியணும்னு தான் எனக்கு டென்ஷனாக இருக்குது.
ரிலாக்ஸ் சிவா, உன் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. சில பேர் ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால அலட்சியமா இருப்பாங்க, சில பேர் ரொம்பவும் ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. ஆனா நீ எப்பவுமே பேலன்ஸ்டா இருக்கிறத நான் கவனிச்சிருக்கேன். அந்த குவாலிட்டினால தான் நீ ஃபிக்ஸ் பண்ற ஒவ்வொரு டார்கெட்டையும் அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்க. இது ரொம்ப ரொம்ப பெரிய டார்கெட் தான், பெரிய கனவு தான். இதையும் நீ கண்டிப்பா அச்சீவ் பண்ணுவ. I am very sure about it.
ரொம்ப thanks அத்தை. நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அது நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட் தான் காரணம். நீங்கள் மட்டும் என்ன என்கரேஜ் பண்ணலன்னா என்னால் எதையுமே செஞ்சிருக்க முடியாது அத்தை.
இல்ல சிவா, சும்மா நாலு வார்த்தை என்கரேஜிங்கா பேசிட்டா யாரும் அச்சீவ் பண்ணிட முடியாது. உள்ளுக்குள்ள ஒரு ஃபயர் இருக்கணும், சாதிக்கணுங்கிற பேஷன் இருக்கணும். அது உங்ககிட்ட நிறைய இருக்கு. அதுதான் உன்னை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு.
மருமகனும் அத்தையும் மாறி மாறி பாராட்டிக்கிறத பார்த்தா சந்தோஷமாதான் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் கவலையாவும் இருக்கு.
காரணமே இல்லாம கவலைப்படுறது தான் உனக்கு பழக்கமாச்சே.
இப்ப உங்ககிட்ட யாராவது கருத்து கேட்டாங்களா? ஆ, சாப்பிடறதுக்கு மட்டும் வாயை திறந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அண்ணி, இப்ப என்ன பிரச்சனை?
இங்கே உனக்கு நிறைய கம்பெனியும் இருக்கு, நீ இறங்காத தொழிலும் இல்ல. என் மருமகளும் இவனும் சேர்ந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கலாம்ல. அதை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயே ஆகணும்னு துடிக்கிறான். உன் தொழில உலகம் முழுக்க கொண்டு போகணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா அடிக்கடி இவனை பிரியற மாதிரி ஆயிடுமேன்னு நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. என் மருமக தான் என்னை விட ரொம்ப கஷ்டப்படுவா.
அத பத்தியெல்லாம் மாமாவுக்கு எந்த கவலையும் இல்ல. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிசினஸ் பத்தின யோசனை தான்.
இந்த வயசுல கெரியர் மேல கவனமா இருக்கிறது தப்பு இல்ல குட்டிமா.
அதுக்காக கூட இருக்கிற மனுஷங்களே கண்டுக்காம இருந்தா எப்படி ருத்ரா?
எனக்கு புரியுது அண்ணி, பிஸ்னஸ் ஃபேமிலி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும்னு நான் இவங்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதே சமயம் இவனை ரொம்பவும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நீங்களும் நினைக்காதீங்க.
ம்.
என்ன சிவாவோட எய்ம் ரொம்ப பெருசா இருக்கு. அம்மா சென்டிமெண்ட்டை வச்சு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இவனை குறுக்கிடாதீங்க. சிவாவை அவன் போக்குல போக விடுங்க.
அதையே தான் நானும் சொன்னம்மா. இவ எங்க கேக்குறா? இந்த காலத்து பசங்க நம்மளை விட ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க. எப்ப என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நாம மூக்க நுழைச்சி புத்திமதி சொல்லணும்னு அவசியமே இல்ல. டேய், நீ அமெரிக்கா, லண்டன், பாரிஸ்னு எங்க வேணாலும் போயிட்டு வா. ஆனா ஃபாரின்லயே சுத்திட்டு ஏதாவது வெளிநாட்டு பொண்ணு மட்டும் கூட்டிட்டு வந்து நின்றாத. அதுக்கப்புறம் உன் அம்மா பத்திரகாளியா மாறிடுவா.
ஏங்க, எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாதா உங்களுக்கு?
சிவா, டைம் ஆச்சு, நீ கிளம்பு.
அத்தை,
All the very best.
Thank you. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருப்பா. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் உன்னை வர சொல்லியிருக்காங்க. விசா ப்ராசஸ் எந்த ப்ராப்ளமும் இல்லாம நல்லபடியா முடியும். Don't worry, போயிட்டு வா.
Thanks அத்தை.
பாசிட்டிவா இருடா, பாசிட்டிவா அட்டன் பண்ணு. ருத்ரா சொன்ன மாதிரி எல்லாம் நல்லபடியா முடியும். ஓகே?
மருமகளே, நீயும் என் பையனுக்கு வாழ்த்து சொல்லி அனுப்புமா.
ம்
அப்பதான் போற காரியம் வெற்றிகரமா முடியும்.
ம் ஆல் the best மாமா.
Thanks Anitha. சரி, நான் வரேன் அத்தை.
ம்.
அண்ணா, அண்ணி மேல இருந்து கண்ணை எடுக்க முடியல போல இருக்கு.
ஆமாடா, செதுக்கி வச்ச சிலை மாதிரி இருக்காடா. இன்னும் கொஞ்ச நேரத்துல இவன் எனக்கு சொந்தமாக போறான்னு நினைக்கிறப்போ உடம்பெல்லாம் சும்மா ஜூன்னு இருக்குடா.
நிஜமாவே நீங்க லக்கி தானா? இல்லைனா இந்த வயசுல இப்படி ஒரு அழகான பொண்ணு உங்களுக்கு பொண்டாட்டியே கிடைப்பாங்களா?
ஆ
அண்ணா
கொன்றுவேன். ஆ ஹாய். டேய், ஆ அவன் அண்ணிடா, எனக்கு சேர வேண்டிய ப்ராப்பர்ட்டி. எனக்காக மட்டுமே வாழ பிறந்த பொண்ணு அவ, மகாராணி. அழகான பொண்ணுன்னு நீ அவளை வர்ணிக்கிற மாதிரி பேசின நாக்கை இழுத்த வச்சு அறுத்துருவேன்.
அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா, தெரியாம சொல்லிட்டேன்.
சரி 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 சரி.
அழுடி, நல்லா அழு. இப்படி ஒரு புருஷன் கிடைச்சதுக்காக நானும், அப்பா கிடைச்சதுக்காக நீயும் காலம் முழுக்க அழுதுதான் ஆகணும். நானாவது பரவாயில்ல, வாழ்ந்து முடிச்சவ. இதுக்கு மேல எந்த சந்தோஷத்தையும் நான் பெருசா அனுபவிக்க போறது இல்ல. ஆனா நீ வாழ வேண்டிய பொண்ணு. அன்னைக்கு மட்டும் நீ சரியான நேரத்துக்கு கிளம்பியிருந்தா இந்த கல்யாணத்தை நிறுத்தி இருக்கலாம். அந்த ஆளு பெத்த பொண்ணோட வாழ்க்கைய பத்தி கவலைப்படாம அந்த பாவி மனுஷன் அவன் சுயநலத்துக்காக உன் வாழ்க்கைய பலி கொடுக்க போறானே, அத நினைச்சா தாண்டி என் நெஞ்சை வெடிச்சிரும் போல இருக்கு.
மாப்பிள,
ம், அங்க பாரு.
ஏய் என்ன பண்றீங்க? ஆத்தாலும் பொண்ணுக்கு மூளை குழம்பிடுச்சா? கல்யாணம் நடக்க போற இடத்துல ஏண்டி இப்படி அழுது ஒப்பாரி வைக்கிறீங்க?
இங்க நடக்க போறது கல்யாணம் இல்லையா, கொலை. நீ பட்ட கடனை அடைக்கிறதுக்காக பெத்த பொண்ண உயிரோட கொல்ல போற. இந்த அநியாயத்தை தடுத்து நிறுத்த வழி தெரியாம தான் நானும் இவ்வளவு அழுதுகிட்டு இருக்கோம்.
அறுபது வயசு கிழவனுக்கு இவளை கட்டி வைக்க போறேன், அதுதாண்டி அநியாயம். ஆனா கேசவனுக்கு நாற்பது தான் ஆகுது, பார்த்தா அப்படி தெரியுதாடி?
நீ அப்படிதான் பேசுவ, ஏன்னா பணம் உன் கண்ணை மறைச்சிருச்சுல்ல. என் பொண்ணை விட அவனுக்கு ரெண்டு மடங்கு வயசு அதிகம்யா.
வர மாப்பிளைய மரியாதையெல்லாம் பேசின வாயை உடைச்சிடுவேன். வயசு வித்தியாசம் இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு வசதி வாய்ப்பு அந்தஸ்து எல்லாமே இருக்குடி. அதுவும் இல்லாம இவன் மேல மாப்பிள்ளை பைத்தியமா இருக்காரு. இவளை அவரு ராணி மாதிரி பார்த்துப்பாருடி. இந்த கழுதைக்கு எங்கேயோ அதிர்ஷ்டம் இருக்குடி. இல்லைன்னா இவளுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருப்பாரா?
இது அதிர்ஷ்டம் இல்லையா, சாபம். பெத்த பொண்ணோட வாழ்க்கைக்கு இப்படி நீயே கொல்லி வைக்கிறியே. உன்னை கெஞ்சி கேக்குறியா, இந்த கல்யாணத்தை இப்பவே நிறுத்திடு.
கோவிலாச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா உன்னை எங்கேயோ கொன்னு பொலி போட்டு புதைச்சிருப்பேன். உனக்கும் இவளுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிற கவலையெல்லாம் எனக்கு இல்ல. கேசவன் தான் மாப்பிள்ளைன்னு முடிவு பண்ணி கல்யாண மேடை வரைக்கும் வந்தாச்சு. இப்ப இந்த கல்யாணம் நடந்தாகணும். இதை நிறுத்துறதுக்காக ஏதாவது தில்லாலங்கடி வேலை செஞ்சீங்க, உங்க ரெண்டு பேரையும் பொலி போட்டுருவேன்.
அப்பா, நான் உங்களை எதிர்த்து பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்கப்பா. சின்ன வயசுல இருந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு நான் எதையும் கேட்டதில்லப்பா. முதல் முறையா உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்ப்பா. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா. நான் உங்க கூட நம்ம வீட்லயே இருக்கேன்ப்பா. நீங்க என் மேல எவ்வளவு வேணாலும் வெறுப்பு காட்டுங்க, கோவப்படுங்க. என்னை திட்டுறதுக்காகவாவது நீங்க என் கூட பேசுறீங்களேன்னு என்ன நானே தேத்திக்கிறேன்ப்பா. நீங்க என் பக்கத்துல இருக்கிற சந்தோஷம் போதும்பா. பாட்டி என்ன நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. ஆனா பெத்தவங்க கூட இருக்கிற சந்தோஷம் இவ்ளோ காலமா எனக்கு கிடைக்கலையேப்பா. இந்த ஒரு வருஷமா தான் நான் இதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதை இவ்ளோ சீக்கிரம் இழக்க வச்சிடாதீங்கப்பா. இந்த ஒரு விஷயத்திலயாவது என் மேல இரக்கம் காட்டுங்கப்பா.
யோ, ஏன் அப்படி கல்லு மாதிரி நிக்கிற? கல்யாணம் நடக்க போகுதுன்னா ஒரு பொண்ணு முகத்துல எவ்வளவு சந்தோஷமும் பூரிப்பும் இருக்கணும். நம்ம பொண்ணு முகத்தை பாரியா, அழுது அழுது அவ முகமே செவந்திருக்கு. இத்தனை காலமா நீ வெறுப்ப காட்டியும் உன்னோட பாசத்துக்காகத்தான் அவ ஏங்கி தவிக்கிறா. அவ அவ்வளவு தூரம் கெஞ்சி கதறியும் உன் மனசு இறங்கலன்னா எப்படியா? பெத்த பொண்ணோட சந்தோஷத்தை விட நம்ம உசுறு கூட பெருசு இல்லையா? நாம நடத்தி வைக்கிற கல்யாணம் அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். ஆனா நீ பாத்திருக்கிற மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு அவ சந்தோஷமா இருக்க மாட்டா. நீ இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறதும் ஒண்ணுதான், அவ கழுத்தை நெரிச்சு கொல்றதும் ஒண்ணுதான். தயவு செஞ்சு உன் முடிவை மாத்திக்கையா? உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குற.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் என்ன அழுது டிராமா போட்டாலும் என் முடிவு மாறவே மாறாது. நீங்க இப்படி புலம்பி புலம்பி அழுகிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிஜிஸ்டர் இங்க வந்துருவாரு. அவர் கண் முன்னாலதான் இந்த கல்யாணம் நடக்க போகுது. இந்த காலத்து பொண்ணுங்களாம் எதுக்கும் துணிஞ்சவளா இருக்காளுங்க. கட்டின தாலிய கூட கழட்டி எறிஞ்சிட்டு எவன் கூடிய ஓடி போயிடுறாளுங்க. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் ரிஜிஸ்ட்ராரர் வர வச்சு இந்த கல்யாணத்தை பதிவு பண்ணணும்னு மாப்பிள்ளை முடிவு பண்ணிட்டாரு. இதுக்காக தனியா பணம் கட்டி அவரை வர வச்சிருக்காரு. சாமி கண்ணை திறந்துடும், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடலான்னு கனவு கண்டீங்கன்னா அதை இப்பவே அழிச்சிடுங்க. கோவில்ல சாமி முன்னாடி வச்சுதான் இந்த கல்யாணத்தை நடத்த போறேன். எந்த சாமி தடுத்து நிறுத்துதுன்னு நானும் பாக்கறேன்.
யோ.